வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்னைக்கு SmackDown நல்லாவே முடிஞ்சிருச்சு. மன்னிக்கவும், ஒரு சில எமர்ஜென்சியான சுச்சுவேஷனால் தொடர்ந்து என்னால் வீடியோவும் போட முடியலை. அதே மாதிரி இன்றைக்கி SmackDown ரிவ்யூ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. Raw SmackDown ரிவ்யூ நான் எப்போவுமே விட மாட்டேன் அப்படிங்கிறதுனால இக்கட்டான சூழ்நிலையும் நான் இன்றைக்கி வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஸோ மன்னிப்பை கேட்டுக்கிறேன் லேட் ஆனதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு லைக் பண்ணிக்கோங்க. SmackDown ஆரம்பித்த உடனேயே யாரோ சோலோசிகாவையும் டாமா டாங்கா, டாங்கா லோலா, லோலா பிரதர்ஸ் எல்லாருமே அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அதில் டாங்கா லோலாவுடைய கண்ணில் அடிபட்டு ரத்தமே வருது. ஓ, நான் பேச்சு வாக்கில் டாமா டாங்காவை சொல்லிட்டோம்ல, டாமா டாங்கா இல்லை, மற்ற எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடிபட்டுருச்சு, எஃப்ஐஆர் எழுதுங்க, இவன் தான் எங்களை ஆக்சிடென்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கோடி ரோட்ஸ் கேட்குறாரு, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, இதனால் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு. பிரச்சனை எதுவும் இல்லை கோடி, இன்றைக்கி உங்களுக்கு முக்கியமான கான்டாக்ட் சைனிங் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. Alexa Bliss and Charlotte Flair இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறாங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு Raw ஜென்ரல் மேனேஜர் தான் SmackDown ஐ ஹோண்ட் அவுட் பண்ணுறாரு, அவர்கிட்ட பேசிட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, நமக்கு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை சம்மர் ஸ்லாமில் தாராராம். ஸோ சம்மர் ஸ்லாமில் நம்ம ராக்கில் ராட்ரிகஸ் மற்றும் ரொக்ஸனே ஃபெரக்ஸை எதிர்த்து உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. So another Summer Slam official match, இந்த மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்லியிருந்தோம், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ மேட்ச் நடக்கட்டு போதில்ல, அதனால் இவங்க ரெண்டு டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மேட்ச்சு, அதாவது ஷார்லட் ஃப்ளேருக்கும் ராக்கில் ராட்ரிகஸ் இருக்கிறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே நைட் SmackDownல அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நிறைய மேட்சஸ் நடந்திருக்குது. அண்ட் என்எக்ஸ்டிலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்எக்ஸ்டி டைட்டில் மேட்ச் நடந்திருக்குது. அந்த அளவுக்கு கிரேட்டஸ்ட் மேட்ச் எவர் நிறைய நடந்திருக்கிறதுனால இந்த மேட்சையும் நன்றாக தான் கொண்டு போகிறாங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குதுங்க இந்த மேட்ச்சு. சரி, ஃபைனலி இந்த மேட்ச்சில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ராட்ரிகஸுக்கு ஹெல்ப் பண்ண ரக்ஸனே வந்தால் நம்ம ரக்ஸனை பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் தடுத்து அந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக ஷார்லட் ஃப்ளேர் வின் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ க சேர்ஸ்கள் மாதிரி கையில் ஷார்லட் ஃப்ளேரை சேர் பண்ணதுக்கு அந்த சேர் பண்ணுற விஷயத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க Alexa Bliss. So women's tag team சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க சம்மர் ஸ்லாமில், வெற்றி பெறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, பேக் சைடு ஆடம் பியர்ஸ் கேட்குறாரு, சரி என்னப்பா ஆச்சு, இந்த கேஸ் யார் பக்கம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ஜேக்கப் ஃபாட்டு மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சோலோ நசிகாவாக சொல்லியிருக்காரு. ஸோ அவரை நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஜேக்கப் அங்கே தான் இருக்கான், ஆனால் அவன் அப்படி பண்ணுற ஆள் கிடையாது, நேரடியாக போதும் அவன்கிட்ட போய் விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஜேக்கப்பு இந்த மாதிரி கார் ஆக்சிடென்ட் நடந்துட்டுப்பா, சோழநாதை நீ தான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறான், இதுக்கு உன்னுடைய ஒப்பீனியன் என்ன, உன்னுடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்காரு. அவர் என்னமோ தனியாக பேசுகிறாரு, ஏதோ ஒரு விஷய விஷயத்தை காட்டுறாரு. ஸோ உடனே போலீஸாரும் பார்த்தீங்கன்னா ஓ இப்படி ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன விஷயம் யாது விஷயம் அப்படின்னு தெரில, பட் நான் இவர் எதுவுமே சொல்லலை. அண்ட் அதே மாதிரி ஜேட்காரர்களுக்கும் டிஃபினிக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் உமன் சாம்பியன்ஷிப்புக்காக இருக்குது. SmackDown வந்து டூ ஹவர் ஷோ தானேங்க, எவ்வளோ மேட்சஸ் தான் கவர் பண்ண முடியும், முந்தி மாதிரி முடியாது. ஸோ மேட்சஸ்லாம் கம்மியாயிட்டு ஸோ உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரில. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ப்ரொமோ மட்டுமே பார்த்தீங்கன்னா செகஷனாக காட்டி இன்றைக்கி உங்களுக்கான ப்ரொமோ செகஷனாக காட்டியிருக்கிறாங்க. ஆனால் அஃபிஷியலி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், உமன் சாம்பியன்ஷிப்புக்காக ஜேட் காருக்கும் டிஃபினிக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஒரு சின்ன ப்ரொமோ தான் இது. சரி, சம்மர் ஸ்லாமில் வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்க ரெண்டு பேரில் என்ன நடக்குது. மணி இந்த பேங்க் வேறு இல்லை, ஸோ கிளியரான ரிசல்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆமாம், பியாங்கா பிளர்னு ஒரு கேரக்டர் இருந்து அவங்க எங்கே போனாங்க? வருவாங்கன்னு நினச்சேன், வரல. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டேமி ப்ரீஸ் வந்து இப்போ மெடிக்கலி கிளியராக இருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா அவர் சண்டே போடல, பேக் ஸ்டேஜ் ப்ரோமோ மட்டும்தான். இப்போ அவர் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா மெடிக்கலி கிளியர் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சுக்காக சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. நீண்ட நாளுக்கு அப்புறமா டேமியனை இன்றைக்கி SmackDown ரிங்கில் பார்த்துருக்கோம். அதுவும் கார்மலைஸு மிஸ்ஸு போனதுக்கு அப்புறமா கார்மலைஸுங்கிற கேரக்டர் இருக்காரா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மிஸ்ஸும் போயிட்டாரு, இவரும் என்னாச்சான்னு தெரில, இந்த அன்னைக்கு சண்டை போடுறதுக்காக வந்துட்டார். ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அலிஸ்டார் பிளாக்கு கூட ஒரு சின்ன பிரச்சனையில் டேமியன் இருக்கிறாரு, ஆட்ரூத்தை வின் பண்ண அந்த சின்ன பிரச்சனையில். ஸோ அதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கடுப்பாக தானே இருக்கார். ஸோ அதனால் இந்த மேட்சோட இடப்பட்ட நேரத்திலே பார்த்தீங்கன்னா அலிஸ்டார் பிளாக் வந்து பயங்கரமாக டேமியன் ப்ரீஸை அட்டாக் பண்ணுறாரு. ஸோ டேமியனை பார்த்தீங்கன்னா வார்னிங் பண்ணியிருக்காரு. எனக்கு என்னமோ இந்த மேட்சை சம்மர் ஸ்லாம் ஹேண்டிங்காக கொண்டு போகிறதுக்கு ஸ்டோரி லைனை டெவலப் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ மேபி இந்த மேட்சையும் சம்மர் ஸ்லாமில் புக் பண்ணதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அலிஸ்டர் பிளாக்குக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே ஒரு நல்ல புஷ் கொடுக்கணும், நல்ல ஸ்டோரி கொடுக்கணும், நல்ல ஹைப் கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் சொல்கிறேன், மேபி வந்து இவங்களுக்குள்ள சம்மர் ஸ்லாமில் மேட்ச் நடக்கலாம். ஆனால் இதனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான சம்மர் ஸ்லாமுக்கான கார்டை பற்றி சொல்லலை. சரி, ரெண்டு செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கான சா ஸ்மாக்டவுனுடைய கார்டை பற்றி சொல்கிறேன். மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனுக்கான சாம்பியன்ஷிப் கான்ட்ராக்ட் சைனிங் கோடி ரோட்ஸுக்கும் ஜான்சனாக்கும் நடக்க போகுது. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி வால்கர் இருக்கிறாங்களே, அவங்க வந்து ஆல்ஃபா பேருக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்சும், டபிள்யூடபிள்யூ டாக் டீம் டிவிஷனுக்குள்ளே ஒரு டாக் டீம் மேட்ச்சு. இதில் வெற்றி பெறவங்களுக்கு டபிள்யூடபிள்யூ டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு வந்து நெக்ஸ்ட் வீக் கிடைக்கும். ஒரு நாலு டாக் டீம் இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் இன்றைக்கி நடக்க போகுது. ஸோ அந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் வெற்றி பெறவங்க அங்கிள் ஹவுடியுடைய ஒயிட் சிக்ஸ் கூட மோதுவாங்க. ஸோ அதனால் அங்கிள் ஹவுடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஸ்கூல் சிக்ஸ் கூட சேர்ந்து வார்னிங் பண்ணுறாரு, எங்கிட்ட டாக் டீம் டைட்டில் வந்துடுச்சு, இதுக்கப்புறமா இந்த டைட்டில் அப்படிங்கிறது எங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போகாது. ஸோ எங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போனோன்னா ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒயிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வார்னிங் பண்ணுறாங்க அந்த டாக் டீம் டிவிஷனை. அதாவது நீங்கள் வெற்றி பெறுறது அப்படிங்கிறது டாக் டீம் டைட்டிலை நோக்கி இல்லை, ஆபத்தை நோக்கி அப்படிங்கிற மாதிரி ஒயிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா வார்னிங் பண்ணுறாங்க. சரி, இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சோழநாதன் சோலோ சிக்கவா வராரு. அவருடைய ஃபேமிலி ட்ரீ அந்த டீமோட பார்த்தீங்கன்னா வராரு. எம்எஃப்டி அவரோட வராரு. சோலோ சிகோவா சொல்கிறாரு, என்னை அட்டாக் பண்ணுறது, பேக் ஸ்டேஜில் கார் ஆக்சிடென்ட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு தான், ஜேக்கப் ஃபாட்டு மேலே தான் தப்பு இருக்குது. ஸோ ஜேக்கப் ஃபாட்டுக்கு நாங்கள் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஜேக்கப் ஃபாட்டு எங்களை பேக் ஸ்டேஜில் கார் ஆக்சிடென்ட் பண்ணி எங்களெல்லாம் அடிப்பட்ட பாட்டான், அதுவும் டாங்காலோடைய கண்ணே அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு ஜிம்மி ஊசோ மற்றும் ஜேக்கப் ஃபாட்டு இரண்டு பேரும் வந்துட்டாங்க. உண்மையிலேயே பாராட்டணுங்க, இவங்க நாலு பேர், அவங்க ரெண்டு பேர், நாலு பேரை பம்பரை கண்ணாலே சுற்றி சுற்றி அடித்தாலே அப்படிங்கிற மாதிரி அடித்து பட்டையை கிளப்பிட்டாங்க. அதுலேயும் ச சோலோ சிகோவா வந்து வசமாக மாட்டிட்டாருங்க. கழுத்தை முறிக்கிறதுக்கெலாம் முயற்சி பண்ணாங்க. நல்ல வேளை சோலோ சிகோவா தப்பிச்சிட்டாரு, இல்லாட்டா கழுத்து உடஞ்சிருக்கும் பைபிளைக்கு. ஸோ ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரிங்கில் இருக்கிறாரு அண்ட் ஜிம்மி உசோவும் ரிங்கில் இருக்கார். சோலோ சிகோவா பயந்து போயிட்டார்ல. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆடம் பியர்ஸ் வராரு. உங்களுக்குள்ள சண்டையை வந்து நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர மாட்டீங்க, நான் இப்போ முடிவுக்கு கொண்டு வரேன். சம்மர் ஸ்லாமில் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் சோலோ சிகாவுக்கும் நான் ரீமேட்சாக யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆனால் இந்த தடவை இந்த மேட்ச் வந்து ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச்சு, உங்கள் சண்டையை கூண்டுக்குள்ளே சண்டை போட்டுக்கோங்க, இப்போ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலி சொல்லிட்டாரு. அண்ட் செக்யூரிட்டி கார்டெலாம் கூட்டிகிட்டு வந்து இப்போ இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சோலோ சிகாவும் பார்த்தீங்கன்னா போய் அவனை அரெஸ்ட் பண்ணுங்க, அவன் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஜேக்கப் ஃபாட்டுவை கை காட்டுறாரு. ஆனால் போலீஸ் எல்லாருமே சேர்ந்து சோலோ சிகாவை கைது பண்ணுறாங்க. ஒருவேளை ஜேக்கப் ஃபாட்டு ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணதில் ஆதாரம் கீதாரம் ஏதாவது வச்சிருக்காரான்னு தெரில, எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தெரில. மேபி சோலோ சிகாவை தான் குட்டையை கிளப்பியிருப்பார் போல இருக்குது. அதனால் போலீஸ் எல்லாருமே சேர்ந்து சோலோ சிகாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இதை பார்த்து சிரிக்கிறாரு நம்ம ஜேக்கப் ஃபாட்டு. அண்ட் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டி சம்மர் ஸ்லாம்னு இந்த டைட்டில் மீண்டும் என்கிட்ட வந்துடும் அப்படிங்கிற மாதிரியும் காட்டியிருக்காரு. சரி, அடுத்த மேட்சுக்கு போகலாம். ஸ்டெஃப்னி வால்கர் வெர்சஸ் ஆல்பா ஃபேக்கில் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தோம்ல, அந்த மேட்சும் நடக்குது. ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது தான், Stephanie Vaquer clash of the பாரிஸில் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்புக்கான மெட்டீரியலாக செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அங்கே கண்டிப்பாக சாம்பியன் ஆயிடுவாங்க ஈச் நேரத்தில் சாம்பியன்ஷிப். ஸோ அது வரைக்கும் ஸ்டோரியை அவங்களுக்காக தான் டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனால் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா அவங்க கூட இருக்கிற பைப்பர் நிவன் பயங்கரமாக இவங்களை அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. மேபி நெக்ஸ்ட் வீக் பைப்பர் நிவனுக்கு அகேன்ஸ்டாக கூட ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இருக்கலாம், மேபி இருக்கலாம். சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேக் சிட்டியில் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீம் வந்து டாக் டீம் டைட்டிலுக்கான கோலை பற்றி பேசுகிறாங்க. டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக நம்ம மோதணும், கண்டிப்பாக வந்து அதுக்கான சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும். போன வாரம் தோத்துட்டோம், ஆனால் மீண்டும் தோக்கக்கூடாது. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு டிஓஐ டீம் மற்ற அன்னதர் டாக் டீம் டிவிஷனாக வந்து நாங்களும் இந்த டாக் டீம் மேட்ச்சில் இருக்கோம்ப்பா, நாங்களும் முயற்சி பண்ணுவோம். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒயிட்ஸ் கிட்ட இருந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை பிடுங்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த பிளானை பற்றி பேசணும். ஏன்னா ஒயிட் சிக்ஸ் கிட்ட சாம்பியன்ஷிப் இருக்கிறது அப்படிங்கிறது டேஞ்சரான விஷயம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அதில் தான் இந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான கான்ட்ராக்ட் மேட்ச் நடக்குது. இதில் நம்ம ஆண்ட்ரடே அண்ட் ரே ஃபீனிக்ஸ் அவங்க ரெண்டு பேரும் இப்போ டாக் டீமாக இருக்கிறாங்கல்ல, அவங்களும் இருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். மேட்ச் உண்மையிலேயே ஓகே, நல்லா தான் கொண்டு போகிறாங்க. Seriously okay. Finally இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரே ஃபீனிக்ஸ் மற்றும் ஆண்ட்ராய்டே தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு புது டேக் டீமை உருவாக்கி அந்த டிவிஷனுக்கு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அதான் டபிள்யூ என்ன நினச்சிருக்காங்கன்னு தெரில. SmackDown side tag team division நாளுக்கு நாள் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்குது. Raw சைடு பார்த்தீங்கன்னா மோசமாகிட்டு இருக்குது. ஸோ எத்தனையோ டேக் டீம் டிவிஷன் SmackDown கிடக்குது. அது ஒரு சிலதை ராக் அனுப்பி விடலாம். டபிள்யூ அப்படி பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னு தான் எனக்கு தெரில. ஸோ உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் ஒன்றும் சம்மர் ஸ்லாமில் நடக்க போகிறதில்ல, நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் நடக்க போதான். இவனுங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமுக்கான ஸ்டோரியை டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கு கொடுக்க மாட்டானுங்க, Raw சைடு மட்டும் தான் கொடுப்பானுங்க போல இருக்குது. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை மக்களே, என்னத்த சொல்ல. அண்ட் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து அலெக்சா பில்ஸுக்கும் ரக்ஸனைக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. ஏன்னா இந்த வாரம் வந்து ஷார்லட் ஃப்ளேருக்கு மேட்ச் நடத்திட்டாங்கல்ல, அதனால் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் இருக்குது அப்படிங்கிறதையும் அஃபிஷியல் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி Randy Orton, drew McIntyre அவங்களாம் வரல. ரெண்டு மணி நேரம் ஸ்டோலாக எப்படி அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டோரியை டெவலப் பண்ண முடியும்? ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக் வந்து வராங்களாம். ஜெல்லி ரோல் Randy Orton talk டீமாக நினச்சி drew McIntyre லோகன் பாலுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்கல்ல, அதுக்கான ஒரு செக்மெண்ட்டுக்காக தான் நெக்ஸ்ட் வீக் வந்து ரா SmackDown க்கு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் மெயின் இவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். கோடி ரோட்ஸோடைய undisputed universal championship contract signing. So first நம்ம ஆடம் பியர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை கூப்பிடுறாரு. கோடி ரோட்ஸ் வந்த உடனே கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுறாரு. ஸோ மக்கள்கிட்ட நிறைய பேசுகிறாரு. கோடி ரோட்ஸ் ஜான்சனா என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத அஃபிஷியலி நம்ம ரெஸ்லிங் கிங் டூவில் அப்லோட் பண்ணிட்டோம். அதனால் இதில் பெருசாக முக்கியமான நிகழ்வை மட்டும் பேசுவோம். கோடி ரோட்ஸ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைன் பண்ணிவிட்டு ஜான்சனா வர சொல்கிறாரு. ஜான்சனா பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறமா ஒரு குண்டை தூக்கி கோடி ரோட்ஸ் தலையிலேயே போடுறாரு. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்காக படம் நடிக்க போகிறாராம், அதனால் அவரால் சம்மர் ஸ்லாமுக்கு இப்போ சண்டை போடுறதுக்கு வர முடியாதாம். இந்த சண்டையை வேணால் நம்ம கிளாஸ் ஆஃப் the பாரிஸ்லேயோ க்ரௌன் ஜோல்லையோ வச்சுக்கலாம், இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கடுப்பான கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா விரட்டி விரட்டி ஜான்சனாவை அடிக்கிறாரு. அடிச்சது மட்டும் இல்லாமல் டேபிளில் தூக்கி மண்டையை உடச்சி கடைசியில் கோடி ரோட்ஸே பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய கையில் பேனா பிடிச்சி அவனே கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் போகும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இந்த தடவை இந்த மேட்ச் சாதா மேட்ச்சு கிடையாது, இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாங்க நோ டிஸ்குவாலிஃபை மேட்ச்சு, ஸ்ட்ரீட் ஃபைட்டுன்னு சொல்லிட்டு அந்த மேட்ச்சை தான் நடத்துகிறானுங்க. ஸோ அதை அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஓவரால் இன்றைக்கி SmackDown நல்லா இருந்தது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் ரெஸ்லிங் கிங்கை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.